டேய் தம்பி.
அண்ணே.
நான் சாப்பிட்டு வரேன்.
சரி.
யாருக்கு எக்காரணத்தை கொண்டு கடன் கொடுத்துறாத.
யாரும் கடன் கொடுக்கக்கூடாது.
யாருக்குமே கடன் கொடுத்துறாத.
ஓகேண்ணே.
ஆ?
ஓகே, நான் பாத்துக்கிறேன்.
பாத்துக்குவியா?
நான் பாத்துக்கிறேன்.
யாரு கொடுத்துறாத, யார் என்ன சொன்னாலும் கொடுத்துறாத.
ஓகே.
அண்ணா, ஒரு அரை கிலோ ஆப்பிள் போடுங்கண்ணா.
ஆப்பிளாமா? அரை கிலோவா? அரை கிலோ ஆப்பிள். வேறம்மா?
நான் சாப்பிட்டு
போடுமா போடுமா.
எவ்வளோ ஆச்சுண்ணா?
மொத்தம் 200 ரூபா ஆச்சுமா.
சரி, நான் ஓனர் வந்தேன்னா ஓனர் கிட்ட காசு கொடுத்துட்றேன்.
கடன்லாம் கிடையாதுமா.
கடன்லாம் கிடையாதா? ஓனர் எங்களுக்கு சொந்தக்காரங்க தான். ஓனர் வந்தோன்னே காசு கொடுத்துட்றேன்.
ஓனர் தெரிஞ்சவரா? ஓனர் தெரிஞ்சிருந்தா அது எனக்கு தெரியாது. ஓனர் வருவாரு, நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி வாங்கிட்டு போ.
சரி.
வெயிட் பண்றியா? சரி நில்லு.
A few moments later.
கேளு.
Owner வர்றதுக்கு லேட் ஆகுமா?
ஓனரா? ஓனருக்கு வந்துருவார், வெயிட் பண்ணுங்க. இதான் அவரே வந்துட்டாரு.
தம்பி,
உங்களுக்கு தெரிஞ்சவங்களாமா?
யார் இது?
உங்களுக்கு தெரிஞ்சவங்களாமா?
200 ரூபாய்க்கு ஜாமான் வாங்கியிருக்கேன். அது நான் காசு நாளைக்கு கொண்டு வந்து தந்துட்டா?
இல்லப்பா, நான் யாருக்கும் கடன்லாம் கொடுக்கறது இல்ல. சொந்த பந்தம் யாருக்குனாலும் கடன் கொடுக்கறதே இல்ல. ஜிபே இருந்தா ஜிபே அனுப்பிடுங்க.
சரி, ஜிபே பண்ணிடுறேன்.
எங்க இருக்கு ஸ்கேனிங்?
இது ஸ்கேன் ஒர்க் ஆயிருது இல்ல, தம்பி நம்பருக்கு பண்ணிரு. தம்பி நம்பர் சொல்லுமா.
நம்பர் சொல்லுங்க.
73 கொடுங்க, போட்டு தரேன்.
78. அனுப்பிச்சிட்டேன், பார்த்துக்கோ.
தம்பி வந்துருச்சான்னு பாருமா.
அதான் பாக்குறேன். ஒரு என்னடா இது வாட்ஸ்அப்ல அனுப்பியிருக்காங்க.
என்ன வீடியோன்னு பார்ப்போம்.
இல்லடா, செலவு வேற காசு இல்லையே, யாராச்சும் வராங்கன்னு பாரு. அடடா, எவ்வளோ காசு? ஒரு 100 ரூபா, 20 ரூபா, 10 ரூபா, விட்றா, எல்லாத்தையும் ஏறுறோம். சொருவு சொருவு சொருவு. அப்பாடா, எவனும் வரல. அப்படியே சைலண்டாக நின்றுவான். லாலே லா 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 லா.
என்ன வந்துருச்சா?
ஆ வந்துருச்சுண்ணா.
வந்துருச்சா? இந்தா.